Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 7. இதற்கு பெயர் என்ன? முதல் நாள் அலுவலகத்திற்கு சென்ற யாழ் முதலில் ஹெச்ஆரை சென்று சந்திக்க யாழை வரவேற்ற அப்பெண், வாங்க யாழ், உங்க டீமுக்கு இன்ட்ரோ கொடுக்கறேன் என்று யாழை அழைத்து சென்ற பெண் அவள் டீம் ஹெட்டுக்கு அறிமுகப்படுத்த அவர் அந்த டீமில் இருக்கும் அனைவருக்கும் யாழை அறிமுகப்படுத்தி வைத்தார். இதுதான் நம்ம டீம், 3 மந்த்ஸ்க்கு உங்களுக்கு ட்ரைனிங் தான் யாழ், இவங்க கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க என்றவர் அங்கிருந்த பெண்ணிடம், நிவி இவங்களுக்கு பேசிக்ஸ் எல்லாம் கத்துக் கொடுங்க என்று சொல்லிவிட்டு அவரவர் வேலையை பார்க்க துவங்கினர். அலுவலகம் வந்த முதல் நாள் தனது கணினி முன்பு உட்கார்ந்த யாழ் சந்தோஷமாக உணர்ந்தாள். தன் அருகில் இருந்த நிவி அவளுக்கு சிலவற்றை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள். யாழ் ஆர்வமுடன் நிவியிடம் கேட்டு கத்துக்கொண்டிருந்தாள். அவள் டீம் லீடர் நிவியிடம் யாழை பற்றி கேட்க, she is very comfortable and quick learner என்று சொல்லவும் யாழை பார்த்து குட் என்று சொல்லி அங்கிருந்து சென்றுவிட, தன் அலுவலகம் வந்த ஆத்வி யாழ் என்ன முடிவெடுத்திருப்பாள் என்று யோசித்துக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அங்கு வந்த வினோத்திடம், டேய் அவ நம்பர் கொடு என்று கேட்கவும், யாரு நம்பரு என்று கேட்க, அதான்டா அந்த ராட்சசி நம்பர் கொடு என்று சொன்னதும், யாரு யாழோட நம்பரா, அது எதுக்கு உனக்கு என்று கேட்டான். நீ முதல்ல குடுடா, நான் அப்புறம் சொல்றேன் எல்லாத்தையும் என்று சொன்னதும் யாழின் நம்பரை வாங்கி தனது மொபைலில் பதிவு செய்தவன் யாழிற்கு அழைப்பு வர ஆத்வி நம்பர் தெரியாததால் அதனை பார்த்தவள் யார் இது புது நம்பரா இருக்கு என்று நினைத்து அதனை துண்டிக்க மீண்டும் அழைத்தான். மீண்டும் மீண்டும் ஆத்வி அழைக்க யாழ் துண்டிக்க அவளை கவனித்த நிவி, நீங்க போய் பேசிட்டு வாங்க, ஏதாவது அர்ஜென்டா இருக்க போகுது என்று சொன்னதும் thanks என்று சொல்லி அங்கிருந்து வெளியே வந்தவள் அழைப்பை ஏற்று, ஏய் யாரா நீ என்று கேட்க அவள் அழைப்பை துண்டித்த கோபத்தில் இருந்த ஆத்வி, உன் புருஷன் என்று சொன்னதும் ஆ டீங்க என்று கெட்ட வார்த்தையில் திட்ட ஆரம்பித்தாள். அதை காது கொடுத்து கேட்க முடியாத ஆத்வி அலைபேசியை கீழே வைத்து அதையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்தான். என்ன பண்றான் என்ற வினோத் கீழே வைத்த போனை எடுக்க சென்றவனை வேண்டாம் வேண்டாம் என்று தடுக்கவும் அவன் பேச்சை கேட்காமல் எடுத்து கேட்டவன் முகம் அஷ்டகோணலாக போக அதை ஆத்வியிடம் கொடுத்து கும்பிட்டு போட்டுவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டான். பேசி களைத்து போன யாழ் மூச்சு வாங்க நிறுத்தவும் அந்த இடைவெளியில், ஏய் நான் தாண்டி என்று ஆத்வி சொல்லவும், நான் தானா யாருடா உனக்கு உங்க வீட்டுல பேர் ஒன்றும் வைக்கலையா என்று திட்டவும், ஏய் திமிரு பிடிச்ச ராட்சசி நான் தாண்டி ஆத்வி பேசுறேன் என்று சொல்ல, ஏய் உனக்கு அறிவில்லையா, எதுக்கு போன் பண்ணிட்டே இருக்க என்று கேட்கவும், நீ எதுக்குடி என் நம்பர் பார்த்து கட் பண்ணிட்டு இருக்க, எடுத்து என்னென்ன கேட்க வேண்டியது தானே.
சரி, இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண, என்ன வேணும் உனக்கு என்று கேட்டாள். அதான் நேத்து கேட்டேன்ல, என்ன முடிவு பண்ணேன்னு கேட்கலாமேன்னு கால் பண்ணேன் என்றதும், அதுக்கு இதான் உனக்கு நேரமா, நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே இந்த கம்பெனியில ஜாயின் பண்ணியிருக்கேன், வந்த முதல் நாளே இப்படி ஃபோன் பேசிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க என்று கேட்கவும், ஓ எனக்கு எப்படி தெரியும் என்றவன் எந்த கம்பெனி என்று கேட்டு தெரிந்து கொண்டான். சரி, நான் சொன்னதை யோசிச்சியா என்று கேட்க, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, இதுல நீ சொன்னதை நான் மறந்தே போயிட்டேன், யோசிச்சு சொல்றேன் என்று சொன்னவள், சரி பாய், எனக்கு ஒர்க் இருக்கு என்று சொல்லி அழைப்பை துண்டித்தாள். இவ பெரிய இவ பொண்ணா, இவ ராட்சசி என்று ஆத்வி திட்டிக் கொண்டிருக்க என்னவென்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்த வினோத், என்னடா நடக்குது, இப்ப என்னென்ன சொல்ல போறியா இல்லையாடா என்று கேட்கவும் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் சொன்னான் ஆத்வி. அவற்றை கேட்ட வினோத், டேய் இது என்ன சின்ன விஷயம் நினைக்கிறியா என்று கேட்க, இல்லடா, இதை இப்போதைக்கு சால்வ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் என்று கூறினான். சற்று நேரம் யோசித்த யாழ், அவனுக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்தாதான் நம்மள நிம்மதியா இருக்க விடுவான் என்று நினைத்தவள், ஓகே நான் வரேன் என்று மெசேஜ் அனுப்பவும், thanks, evening வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று ரிப்ளை செய்தவன் மாலையில் யாழின் அலுவலகத்திற்கு செல்ல தயாரானான். ஆத்வி வினோத்திடம், சரி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று சொல்லவும், எங்கடா என்று கேட்க, யாழ் ஒத்துக்கிட்டா, நான் போய் அந்த யாழை கூட்டிட்டு வீட்டுக்கு போறேன் என்று கிளம்பவும், தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிற பாத்துக்கோ என்று வினோத் சொல்ல, பாத்துக்கலாம்டா என்றவன் வேகமாக யாழ் அலுவலகத்தின் வெளியே ஆத்விக்காக காத்து கொண்டு இருந்தாள். யாழின் முன்பு ஆத்வியின் கார் வந்து நிற்க அதிலிருந்து இறங்கிய ஆத்வியை பார்த்து, எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது, சீக்கிரம் வரமாட்டியா என்று திட்டிக் கொண்டிருக்க அந்நேரம் வெளியே வந்த நிவி ஆத்வியுடன் நின்றவளை ஒரு மார்க்கமாக பார்த்து இழித்து கொண்டே சென்றாள். காரில் யாழ் ஏறவும் தனது வீட்டிற்கு காரை செலுத்தியவன் தன் அலைபேசியை எடுத்து, ஹலோ மாமா, கொஞ்சம் வீட்டுக்கு வாங்க, ஓகே என்று தகவல் கொடுத்தவன் தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான் யாழுடன். சற்று நேரம் அமைதி காத்த ஆத்வி யாழிடம் சிலவற்றை கூற நினைத்து பேச ஆரம்பித்தான். யாழ், அங்க என்ன நடந்தாலும் நீ எதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது, எங்க மாமா எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி கேட்பாரு, ட்விஸ்ட் பண்ணுவாரு, எல்லாத்துக்கும் நானே பதில் சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் நீ சைலண்டா இரு, அவ்வளோதான் என்று சொல்ல, அது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ட்ரை பண்றேன் என்றாள். ஆத்வி தனது வீட்டிற்கு சென்றதும் உள்ளே செல்ல அங்கு தணிகாச்சலம், பார்வதி மற்றும் மயூராவின் அன்னை மயூரா அனைவரும் கூடியிருக்க அவர்களை பார்த்து சற்று பதற்றப்பட்டாள் யாழ். Don't panic யாழ், என்ன கேட்டாலும் பதில் எதுவும் சொல்லிடாத என்று குனிந்து யாழ் காதருகில் வந்து மெல்லமாக சொன்னான். அவளை அழைத்து கொண்டு அவர்கள் முன்பு நிற்க வைத்தவன் வணக்கம் சொல்லு என்று மெல்ல சொல்ல அனைவரையும் பார்த்து வணங்கி நின்றாள் யாழ். பார்வதியே முதலில் ஆரம்பித்தாள். யாழிலா, நீயும் ஆத்வியும் விரும்புறீங்களா என்று கேட்கவும் ஆமாம் என்று தலையை ஆட்டினாள். தணிகாச்சலம், நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நாளா பழகுறீங்க என்று கேட்கவும் யாழ் ஆத்வியை பார்க்க 2 இயர்ஸ்னு சொல்லு என்றான்.
2 வருஷமா? சரி, உன் குடும்பத்தை பத்தி சொல்லு என்று யாழை பார்த்து கேட்க தடுமாறி நின்ற அவளின் கையை இறுக பிடித்து கொண்ட ஆத்வி, அவளுக்கு அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான், அவரும் இப்போ கூட இல்ல என்று ஆத்வி சொன்னதும் இவனுக்கு எப்படி தெரியும் என் குடும்பத்தை பற்றி என்று நினைத்தவள் உடனே அங்கிருந்த தனியாச்சலத்தின் மனைவி, ஓ அனாதையா என்று கேட்கவும் யாழிற்கு ஆத்திரமாக வந்தது. அவள் பேச வாயெடுப்பதற்கு முன்பு, அத்தை யாழை பத்தி இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவ அவங்க தாத்தா பாட்டி பெரியப்பான்னு ஃபேமிலியோட தான் இருக்கா என்றவன் யாழின் கையை பிடித்து அழைத்து கொண்டு அவன் அன்னையிடம் சென்றான். அம்மா பிளீஸ், எனக்கு யாழை ரொம்ப பிடிச்சிருக்கு, I love her என்றவன் திரும்பி யாழின் கண்ணை பார்க்க யாழிற்கு அவன் உண்மையாக தன்னை பார்த்து சொல்வதாகவே தோன்றியது. ஆமாதானே யாழ், சொல்லு அம்மா கிட்ட என்று சொல்லவும் சற்று தயங்கிய யாழ், ஆமாமா ஆத்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றவள் திரும்பி அவன் கண்ணை பார்க்க ஆத்விக்கிற்கும் அதே மாதிரியான உணர்வு தோன்றியது. யாழ் உண்மையாகவே தன்னிடம் சொல்வது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இருந்த போதிலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதவாறு இருவரும் பார்வதியிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள, அண்ணா இவங்க தான் இவ்வளோ கிளியரா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன என்று பார்வதி கேட்கவும் சற்று நேரம் யோசித்த தனியாச்சலம், அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போய் முறையா பேசுவோம், வர்ற முகூர்த்தத்திலேயே நிச்சயதார்த்தம், சீக்கிரமாவே ஆத்விக்கு கல்யாணம் பண்ணணும் என்று சொல்லவும் ஆத்வி யாழ் இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஏ ஆத்வி என்ன சொல்றாங்கடா என்று யாழ் முணுமுணுக்க, இரு என்றவன், மாமா இப்படி திடீர்னு எல்லாம் போக முடியாது, கல்யாணம் இதெல்லாம் கொஞ்ச நாள் போகட்டும் என்று சொல்லவும், அதெல்லாம் முடியாது, இனிமே வந்து இந்த விஷயத்த இப்படியே நான் விட மாட்டேன், அவங்க வீட்டுல பேசிட்டு சீக்கிரம் சொல்லுங்க என்று திட்டவட்டமாக சொல்ல அதை மறுக்க முடியாதவன் யாழை அழைத்து கொண்டு வெளியே வந்தவள் காரில் ஏற சற்று தூரம் வந்ததும், என்ன நினைச்சிட்டு இருக்க ஆத்வி, இப்படி மாட்டி விடுறியே, என்னாலெல்லாம் இனிமே நடிக்க முடியாது என்றாள் யாழ். எனக்கு மட்டும் என்ன, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தவமா கிடக்குறேன், வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன் என்றவன் மீண்டும் அவளை அவள் அலுவலகத்தின் வாசலில் இறக்கிவிட அங்கு சென்று தனது ஸ்கூட்டியுடன் வெளியே வந்த யாழ், ஆமா என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்க எப்படி என்று கேட்க, ஆமா இவ பெரிய எலிசபெத் ராணி, உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ கஷ்டம் பாரு என்றான். ஆத்வி என்று முறைத்த யாழ், தயவு செஞ்சு ஹெல்ப் ஹெல்ப்னு சொல்லிட்டு இனிமே என்னை தேடி வந்துடாத என்றவள் அங்கிருந்து செல்லவும் ஆத்விக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போய் இருந்தான். யாழின் வீட்டில் யாழின் பெரியப்பாவோ அவளுக்கு மாப்பிளை பார்த்து முடிவு செய்து அவளுக்காக போட்டோவுடன் காத்து கொண்டு இருந்தார். தொடரும். யாழிற்கு வந்த பிரச்சனை.
வீட்டிற்கு சென்ற யாழ் தனது அறைக்குள் செல்ல, ஏய் இங்க வா என்று அழைத்தார் சந்திரன். என்ன என்றவாறு யாழ் பார்க்க ஒரு போட்டோவை எடுத்து அவள் முன்னே போட்டவன், சனிக்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, ஒழுங்கு மரியாதையா ரெடியா இரு, உனக்கு நாங்க எல்லாம் பார்த்து பேசி முடிச்சிட்டோம் என்று சொன்னதும் அதை கேட்டுக்கொண்டு நின்ற அவளின் தாத்தா, அவ என்னென்ன நினைக்கிற, ஒரு போட்டோ கொண்டாந்து போட்டு அவளை பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கியான்னு கேட்கல, திடீர்னு கல்யாணம்னு சொல்ற என்னடா என்று கேட்கவும், என்னால முடிஞ்சது இதுதான், அவளை ஒழுங்கா ரெடியாகி கல்யாணம் பண்ணிட்டு போக சொல்லு, இந்த பையனுக்கு என்ன குறைச்சல், பேங்க்ல மேனேஜரா இருக்கான், சொந்தமா வீடு வாசல் எல்லாம் இருக்கு, நம்ம மாப்பிள்ளைக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் என்று சந்திரன் சொல்லவும், அவளுக்கு பிடிக்க வேண்டாமா என்று அவள் தாத்தா கேட்க அவருக்கு பதில் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டார் சந்திரன். யாழை பார்த்த தாத்தா, உனக்கு பிடிக்காம இந்த கல்யாணம் நடக்காது யாழ், நீ கவலைப்படாத என்று சொல்லவும் வெறுமையாக சிரித்துவிட்டு தனது அறைக்குள் சென்று அடைந்து கொண்டாள். அவள் பெரியப்பா சொன்னதை கேட்ட யாழுக்கு கோபமாக வந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் தனக்குள்ளேயே புழுங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தனது அன்பு நண்பர்களின் குரூப் வீடியோ கால் வந்ததும் ஹெட்செட்டை போட்டு அதை எடுத்து பேச ஆரம்பித்தாள். என்ன யாழ், என்ன டென்ஷனா இருக்க என்று சரண் கேட்கவும் தனக்கு மாப்பிள்ளை பார்த்த விஷயத்தை சொல்ல, செம்மடி மாப்பிள்ளை யாரு என்று கேட்கவும் வெறுப்பேத்தாத என்று திட்டியவள் அவள் பெரியப்பா கொடுத்த போட்டோவை எடுத்து காட்ட, என்னடி பார்க்க அக்யூஸ் மாதிரி இருக்கான் இவனையா என்று கேட்கவும் பெரோஸ், இவனை பிடிக்கலன்னு சொல்லிரு, குடியார மாதிரி இருக்கான் என்று சொன்னான். ஆமா, அப்படியே என்ன கேட்டுட்டு தான் எல்லாம் பண்றாங்க, நீ வேறடா என்றதும், அப்போ இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா என்று கேட்டாள் சுமதி. பதில் சொல்லாமல் இருந்த யாழை பார்த்த சரண், உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு மரியாதையா நீ வீட்டை விட்டு கிளம்புடி, நாங்க உன்னை பாத்துக்கிறோம், இப்பதான் ஜாப் கிடைச்சிருச்சுல்ல என்று சொல்லவும், அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லடா, அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு போக மாட்டேன்னு தாத்தாவுக்கு சத்தியம் பண்ணிட்டேனே என்றவளை, இது எப்படி என்று கேட்க சத்தியம் செய்தது முதல் மாப்பிள்ளை பார்த்தது வரை அனைத்தையும் சொல்லவும், ஏய் வேணாண்டி, உனக்கு இந்த கல்யாணம் வேணாண்டி என்று அனைவரும் கெஞ்ச, வேற வழியே இல்ல, வந்து எல்லாரும் அச்சத்தை போட்டு போங்க என்றாள் சிரித்தபடியே. ஏண்டி உனக்கு உண்மையாவே வருத்தமா இல்லையா, இல்ல மறைக்கிறியா என்று கேட்கவும், வருத்தப்பட்டு இப்போ என்ன ஆக போகுது, எங்க அம்மா போனதோட எல்லாம் போயிடுச்சுடி, இழக்கிறதுக்கு இனிமே என்கிட்ட என்ன இருக்கு என்று யாழ் சொல்ல நண்பர்கள் நால்வரும் அமைதியாயினர். அவர்களை கவனித்த யாழ், எருமை ஏதாவது கேட்டு என் வாயிலிருந்து வார்த்தையை வாங்காத, நான் போய் தூங்குறேன், நாளைக்கு ஆபீஸ் போகணும் என்று முதலில் அழைப்பை யாழ் துண்டித்து கொண்டாள்.
மற்ற அனைவரும் யாழை பற்றி பேசிக்கொண்டு இருந்தனர். எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்டா என்று பிரியா சொல்லவும், ஏய் நீ என்ன லூசாடி, எப்படி போய் உன்னால அவங்க வீட்டுல நிறுத்த முடியும் என்று கேட்க, பார்க்கலாம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பண்ணி கல்யாணத்தை நிறுத்த ட்ரை பண்ணுவோம் என்று கூறினான் சரண். இப்படியாக இவர்கள் பேசிக் கொண்டிருக்க அங்கு அழைப்பை துண்டித்தவள் எதிரே கிடந்த தன் பெரியப்பா கொடுத்த போட்டோவை பார்த்த யாழுக்கு கோபம் கோபமாக வந்தது. கோபத்தில் அந்த போட்டோவை கசக்கி தூக்கி எறிந்தாள். தன் அன்னையின் புகைப்படத்தை பார்த்து, ஏமா என்னை விட்டுட்டு போன, என்னையும் உன் கூடவே கூட்டிட்டு போயிருக்கலாம்ல என்று கேட்டவள் அதே நாலு சுவருக்குள் அதே தன் அன்னையின் புகைப்படத்தோடு அழ ஆரம்பித்தாள். இவளின் இரவுகள் எல்லாம் கண்ணீரில் கரைய வீட்டிற்கு சென்ற ஆத்வியிடம் யாழை பற்றியும் அவள் வீட்டிற்கு விஷயத்தை சொல்வது பற்றியும் துருவி துருவி கேட்டுக்கொண்டே இருந்தார் பார்வதி. என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திகைத்தவன், நான் பேசிட்டு சொல்றேம்மா பிளீஸ் என்று சொல்லி தனது அறைக்குள் சென்று யோசித்தவன் யாழை நம்பரை எடுத்து டயல் செய்தான். அழுது கொண்டே இருந்தவள் தன் அலைபேசியின் ஒலியை கேட்டதும் சட்டென்று எழுந்து தன் அலைபேசியை பார்க்க ஆத்வி அழைத்திருந்தான். இவன் அட்டன் பண்ணலைன்னா போன் பண்ணியே சாவடிப்பான் என்று நினைத்தவள் அவள் அழைப்பை ஏற்று பேசினாள். ஹலோ என்று ஆத்வி பேசவும் மறுபுறத்திலிருந்து சொல்லு ஆத்வி என்று சுரமுறந்து சுரம் இழந்து கேட்டது யாழ் குரல். அவள் குரலை கேட்டு யோசித்தவன், உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டான். எனக்கா, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு என்றதும், ஏய் ஓவரா பண்ணாம சொல்றி, என்ன நடந்துச்சு என்று ஆத்வி உரிமையுடன் கேட்டான். தனக்கு மாப்பிள்ளை பார்த்த விஷயத்தை சொல்லவும், புடிச்சிருந்தா பண்ணிக்க வேண்டியதுதானே என்றான் ஆத்வி. வெறுப்பேத்தாத ஆத்வி என்று சொல்ல, ஓகே ஓகே டென்ஷன் ஆகாத என்றவனிடம், சரி என்ன விஷயமா கால் பண்ண என்று கேட்க, எதற்காக யாழை அழைத்தோம் என்று அவனுக்கே தெரியாமல் யோசித்தவன், உனக்கு இப்போ எவ்வளவு சேலரி தராங்க இந்த ஆபீஸ்ல என்று கேட்கவும், 25K after training 35K என்று சொல்லவும், உனக்கு இதை விட பெட்டரா ஆஃபர் பண்ணா நீ மூவ் ஆன் ஆவியா என்று கேட்கவும், இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை, இப்போ இதை கேட்கத்தான் கால் பண்ணியா என்று கேட்க, ஆமா என்றான். வெறி ஏத்தாத ஆத்வி பாய் என்று சொல்லி அவன் அழைப்பை துண்டிக்க சென்றவள், ஆமா எனக்கு பிரச்சனை என்ன உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, ஆமா இதை தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா, எடுத்ததும் பட்டாசு மாதிரி வெடிப்ப, இன்னைக்கு அமைதியா இருந்தியா அதான் என்று சொல்ல, சரி சரி பாய் என்று அழைப்பை துண்டித்து கொண்டவள், இவன் எப்படி நம்மளை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிறான் என்று ஆத்வியை பற்றி யோசித்தவள் மாப்பிளை பார்த்த விஷயத்தை மறந்து தூங்கினாள். யாழிடம் பேசியவன் வெகு நேரம் தூக்கம் வராமல் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க ஆத்வி மறுநாள் காலையில் சோர்வாக அலுவலகம் சென்றான்.
ஆத்வி வந்ததும் அன்றைய ஷெட்யூல் பத்தி மேனேஜர் சொல்லிக் கொண்டிருக்க, இன்னைக்கு நியூ வெண்டர்ஸோட மீட்டிங் இருக்கு பாஸ், முடிச்சிட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாமான்னு கேட்கறாங்க என்று மேனேஜர் கேட்கவும் அவனுக்கு சட்டென்று ஏதோ நினைவில் வந்தது. மேனேஜரை பார்த்து, இப்ப என்ன சொன்னீங்க, திரும்ப சொல்லுங்க என்று கேட்கவும், நியூ வெண்டர்ஸ் மீட்டிங் இருக்கு பாஸ், முடிச்சிட்டு அவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடலாமான்னு கேட்கறாங்க என்று மீண்டும் சொல்லவும் சற்று நேரம் அதை பத்தி யோசித்தவன், வாவ் செம்ம ஐடியா என்றவன் மேனேஜரை கட்டிப்பிடித்து அவன் கன்னத்தில் முத்தமிட்டவன், thanks thank you so much என்றதும் ஒன்றும் புரியாமல் மேனேஜர் முழிக்க அக்ரிமெண்ட் கல்யாணம் பற்றி யோசித்தவன் இதை பற்றி பேச யாழிற்கு போன் போட்டான். அலுவலகத்தில் இருந்த யாழ் அழைப்பை துண்டிக்கவும் மீண்டும் அழைக்க விடமாட்டான் என்று நினைத்து எடுத்து பேசியவள், உனக்கு என்னதான் வேணும் ஆத்வி என்று கேட்க, ஜஸ்ட் லிசன் யாழ், என்னோட பிரச்சனையும் உன்னோட பிரச்சனையும் தீர்க்க நான் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கேன். நம்ம நேர்ல மீட் பண்ணுவோம், உன்கிட்ட அதை பத்தி சொல்றேன், ஓகேவா? இப்ப உடனே கிளம்பி வெளியே வா, நானும் வந்துடுறேன் என்று சொல்ல, அதெல்லாம் முடியாது, ஈவினிங் பேசிக்கலாம் என்று சொல்ல அதை காதில் வாங்கி கொள்ளாதவன் இணைப்பை துண்டித்தான். அப்படி என்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருப்பான் என்று யோசித்தவள் அவன் கிடக்கிறான் என்று தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாள். தனது காரை எடுத்துக்கொண்டு நேராக யாழின் புதிய அலுவலகத்திற்கு சென்றவன் நேராக உள்ளே சென்று ரிசப்ஷனில் நின்று கொண்டு, hi, I am Athvik, I want to meet miss Yazhnila, could you please என்று கேட்கவும், yeah please wait a minute என்று சொல்லி அவனை உட்கார சொல்லவும் சரி என்று சொல்லி அங்கே யாழுக்காக காத்து கொண்டிருந்தான். யாழிற்கு கனெக்ட் செய்த ரிசப்ஷனிஸ்ட், உங்களை மீட் பண்ணணும்னு வந்திருக்காங்க, ரிசப்ஷன்ல வெயிட் பண்றாங்க, ப்ளீஸ் கொஞ்சம் வரீங்களா யாழ் என்று சொல்லவும், யா கம்மிங் என்றவள் நம்மளை பார்க்க யாரு என்று நினைத்து நிவியிடம் சொல்ல, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க என்று விஷமமாக சொல்லவும் சரி என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பி ரிசப்ஷனுக்கு வர்ற அங்கு ஆத்வி. அவனிடம் வந்த யாழ், ஆத்வி ஏன் இங்க வந்து உட்கார்ந்திருக்க என்று கேட்கவும், உன்னை பார்க்கத்தான், வா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்ல, ஏண்டா இப்படி என்ன படுத்துற, என் வேலைக்கு ஒல வச்சிடாத என்று சொல்லவும், ஏய் நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி என்றவன், உன்னோட பிரச்சனையும் என்னோட பிரச்சனையும் ஒரே டைம்ல சால்வ் பண்ண என்கிட்ட ஒரு பயங்கரமான ஐடியா இருக்கு, அதை முழுசா சொல்றேன், என் கூட வா என்று சொல்லவும், இப்ப எப்படி நான் பெர்மிஷன் வாங்குறது என்று கேட்டாள் யாழ். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படியாச்சும் கேட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு வா, நான் வெளியே வெயிட் பண்றேன், கார்ல வெயிட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு ஆத்வி வெளியே செல்ல, ஐயோ ஆத்வி என்று தன் கைகளை மூடிக்கொண்டு கத்தவும் அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்ட் அவளை பார்க்க நத்திங் என்று சொல்லி நேராக ஹெச்ஆரிடம் சென்று கொஞ்சம் அர்ஜென்ட் பெர்மிஷன் போடணும் என்று சொல்லி ஹெச்ஆரிடம் பெர்மிஷன் வாங்கியவள் நேராக தனது இடத்துக்கு சென்று தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு நிவியிடம், நான் கொஞ்சம் அர்ஜென்டா கிளம்பணும், ஹெச்ஆர்ட்ட சொல்லிட்டேன் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்ப எத்தனித்தவளை பார்த்த நிவி, உங்க லவ்வரா என்று கேட்க, அப்படியெல்லாம் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் என்று சொன்னதும், இல்ல காலையிலேருந்து ஃபோன் பண்ணாரு, நீங்க போனை எடுக்கலன்னு நேர்லயே வந்து பாக்குறாரே, அதான் கேட்டேன் என்றாள்.
ஆத்வி என்று பல்லை படுத்தி கொண்ட யாழ், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று சிரித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் யாழ். யாழ் வரவும் ஆத்வி அவளை அழைத்து கொண்டு கடற்கரைக்கு சென்றான். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.